வணக்கம் மக்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, செப்டம்பர் 17 அன்னைக்கு கரூர்ல நடந்த திமுக நடத்திய முப்பெரும் விழாவை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த முப்பெரும் விழால முக்கியமா முதலமைச்சர் ஆற்றிய அந்த ஒரு உரைக்கான பதில்களும் அவருக்கான ஒரு சில கேள்விகளும் அதை வந்து மக்களிடம் புரியும்படி எடுத்துரைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் பதிவு பண்றேன். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
அவர் பேசும்போதே ஆரம்பிக்கிறாரு, என்னுடைய இனிய சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல் மிகு சகோதரர், செயல் வீரர் திரு செந்தில் பாலாஜி அவர்களே அப்படின்னு சொல்றாரு. ஒரு முப்பெரும் விழாவை ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி மாநாடா நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மக்கள் எழுச்சி மாநாட்டுக்கும் அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மற்றும் முதலமைச்சருக்கு உண்டான உறவு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு தனி காணொலியா, ஒரு சிறப்பு காணொலியா கூட நம்ம ஒரு பதிவு பண்ணலாம்.
செந்தில் பாலாஜி கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல.
நாம கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு, ரோடு போட்டு அந்த வாகனத்துலதான் நான் வந்தேன், நான் உறுதியா சொல்றேன், கழக வரலாற்றுல இப்படி ஒரு முப்பெரு விழா நடந்திருக்காது அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு. அவர் உங்களுக்காக போடப்பட்ட ரோட்ல நீங்க வந்திருக்கீங்க, அதை நீங்க சொல்றீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா எங்களுக்காக போடப்பட்ட ரோட்டை நீங்க கொஞ்சம் வாகனத்துல வந்து எட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு வண்டியில இருக்க டயருக்குள்ள இருக்க டியூப்ல பஞ்சர் ஓட்டுற மாதிரி அந்த ரோடுகளோட பஞ்சர் ஓட்டி தான் வச்சிருந்தாங்க. என்ன தம்பி, ஒரு சின்ன சின்ன விஷயம் இருந்தா அதை வந்து மேல வந்து சின்ன சின்ன வாகனம் ஒரு கவர் பண்ண முடியும், அதுக்கு ரோடே போட முடியுமான்னு கேட்கறது எனக்கு காதுல விழுது. நீங்க முதலமைச்சர் வராரு அப்படின்னு சொல்லி அவரோட பாதுகாப்புக்காக போடக்கூடிய ரோட்டை, அந்த ஒரு சின்ன சின்ன வேலைகளை நீங்க முன்னாடியே பண்ணியிருக்கணும். அன்றாடம் அதுல எத்தனை மக்கள் பயணிக்கிறாங்க, உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள், உங்க கழக தோழர்கள் எல்லாருமே அதுலதான் பயணிக்கிறாங்க. நீங்க இதை டெய்லியும் அன்றாடம் அதை கவனிச்சு மக்களுக்காக அந்த ரோட்டை அப்பப்ப சரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா விபத்துகளும் குறையும். அந்த இடத்துல எத்தனையோ பேர் அந்த பள்ளத்தினால பாதிப்பு அடைஞ்சிருப்பாங்க, அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளால பாதிப்பு நடந்திருக்கும். அதெல்லாம் நீங்க தவிர்த்துக்கலாம் முன்னாடியே. கொஞ்சம் மக்களுக்காக அதை வந்து பணியாற்றுங்க. அடுத்ததா அவர் பேசியிருக்கிறது பாத்தீங்கன்னா, எல்லா கட்சிகளுமே திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இப்பயும் சில பேர் வந்து அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க, இப்பயும் திமுகவுக்கு நாங்க தான் மாற்றுன்னு பேசுறாங்களாம். இன்னொரு விஷயத்தையும் அவருக்கு நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆனாலும் சிஎம் சார், நீங்க வந்து உங்க கூட்டணி கட்சிகளையே இவ்வளோ டைரக்டா அட்டாக் பண்ணிருக்க கூடாது. ஸோ திருமாவளவனா இருக்கட்டும், வைகோ அவர்களா இருக்கட்டும், தற்போது ஒரு எம்பி சீட் வாங்கிய கமல்ஹாசன் அவர்களா இருக்கட்டும், எல்லாமே திமுக அழிப்போம் பேசினவங்க தான். அவங்களே டைரக்டா இப்படி எல்லாம் அட்டாக் பண்ணாங்க. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுனா எதுக்காக ஆரம்பிப்பாங்க? ஜாதி மதங்களை வச்சு அரசியல் பண்றவங்களை வந்து எதுக்கணும், அதே மாதிரியே ஊழல்களை எதுக்கணும், சட்ட ஒழுங்கா சரியா பேணி காக்காத, அதாவது அவங்க மேல நடவடிக்கை கேட்காத, இந்த மணல் திருட்டு, கனிம வள கொள்ளை, மலைகள் திருட்டு, ஒரு பெண்ணுக்கு ஒரு பாலியல் ரீதியான ஒரு துன்புறுத்தல் நடந்துச்சுன்னா அது அவங்க கட்சிக்காரங்களா இருந்தா அதை காப்பாற்ற நினைக்கிற ஒரு விஷயம். மக்களோட உரிமைகளையும் உடல் பாகங்களையும், அதாவது இந்த கிட்னி சம்பந்தமான கிட்னி மாதிரியான கண்ணு மாதிரியான விஷயங்களை திருடுறவங்க, அவங்கள கண்டும் காணாம விடுறவங்கள, மக்கள் கிட்ட வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு பின்னாடி அவங்க போராடினா அவங்க மேலேயே காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்துறவங்கள அழிக்கணும் தான் வருவாங்க. அதே மாதிரி நம்மளோட மொழி, நம்மளோட கலாச்சாரம் இதெல்லாம் அழிக்கிறதுக்கு ஒருத்தர் முயற்சி பண்ணும்போது அதை எதிர்த்து ஒரு வாயக்கூட திறக்க முடியாத, அவங்கள எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணாத ஒருத்தவங்க எதுக்கதான் செய்வாங்க. அவங்கள அழிக்கணும் ஒழிக்கணும் தான் கட்சி ஆரம்பிப்பாங்க. புரியுதுங்களா? அது புதிய கட்சிகளா இருந்தாலும் சரி, பழைய கட்சிகளா இருந்தாலும் சரி, அதுக்காக தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும். மொத்தத்துல மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக ஆரம்பிக்கிறப்போ உங்க கட்சி 10 பொருத்தமும் பக்காவா பொருந்தது. அதனால எதுக்குதான் செய்வாங்க, அழிப்போம் ஒழிப்போம், ஏன் முடிந்தால் தலையில் குட்டுவோம் கூட தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் என்ன கேட்டிருக்காருன்னா, என்ன மாட்ட போறாங்க? தமிழ்நாட்டு வளர்ச்சியை மாட்டி பின்னாடி இழுத்துட்டு போக போறாங்களா? நம்ம கொள்கையை விட சிறந்த கொள்கை யாராவது பேசுறாங்களா? மாற்றம் மாற்றம் வேணும்னு சொன்னா எல்லாருமே மறைஞ்சுதான் போறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. 4.5 ஆண்டுகளா இந்தியாவிலே எந்த மாநில அரசும் செய்யாத ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து தம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சி எட்டிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு நெஞ்ச நிமிர்த்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக நிறுத்தியிருக்கிறோம். உங்க கொள்கை மீது யாருமே குற்றம் சொல்ல வரல. ஏன்னா உங்க கட்சியும் சரி, உங்க கொள்கைக்கான உரிமையாளரும் அதை வகுத்தவரும் அதன்படி வாழ்ந்து நிலைநாட்டி ஜெயித்தவரும் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த கொள்கை வழியை தவறிய உங்களை இந்த ஆட்சி கட்டிலிருந்து மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுதான் இங்க தேவைப்படுற மாற்றம். அடுத்தது நிதியை பத்தி நீங்க பேசும்போதுதான் ஞாபகம் வருது. தமிழ்நாட்டு வங்கி கடன் 4.5 லட்சம் கோடியிலிருந்து 4 ஆண்டு ஆட்சியில் மட்டும் 4.5 லட்சம் கோடியை எட்டிவிட்டதா தகவல். அதாவது சுதந்திரம், அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்ததுல இருந்து உங்க ஆட்சி அமர்ற வரைக்கும் இருந்த கடன் வந்து 4 லட்சம் கோடி. இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் அடுத்து வந்த கடன் வந்து 4 லட்சம் கோடி. இது வந்து நம்ம ஒரு மொத்த நம்பரா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தம் ஒரு 9 லட்சம் கோடி இருக்கும். இந்த கடன்லாம் நம்ம வீட்டு கதவை வந்து தட்டி ஒரு லோடு ஏஜென்ட் மாதிரியோ வந்து யாரும் பறிக்கலாம் மாட்டாங்க. இந்த கடன் எப்படி நம்மள்ட்ட வசூலிக்கப்படும்னா, மின்சார வரி வந்து உயரும். அதாவது நீங்க கரண்ட் பில் கட்டுறீங்களா, அது உயர்ந்துகிட்டே இருக்கும். அடுத்தது தண்ணி வரி, வீட்டு வரி, சொத்து வரி, இன்னும் நம்ம வாங்கல என்னென்ன வரி இருக்கோ எல்லாத்தையும் உயர்த்துவாங்க. அப்படி உயர்த்தப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மள்ட்ட தான் அந்த காசை வாங்கின மாதிரி தான் அந்த கடனை கட்ட போற மாதிரி தான் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, இந்த 4 ஆண்டுல மட்டும் கரண்ட் பில்லோட உயர்வு மட்டும் பாத்தீங்கன்னா 10ல இருந்து 15% இருக்குன்னு தகவல் சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து அவரு கேட்டிருக்க விஷயம் என்னன்னா, இதனாலதான் நம்ம திராவிட மாடல் அரசை பார்த்தா அவங்களுக்கு வயிறு எரியுது, அதாவது எதிர்கட்சிகளுக்கு வயிறு எரியுதான், அவங்க மேல வந்து அவதூறுகளை அள்ளி வீசுறாங்க அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அந்த அவதூறுகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நீங்களே பாருங்க.
சிலிண்டருக்கு மானியமா 100 ரூபா தரேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? 1000 ரூபா ஒருத்தர் விடாம எல்லா பெண்களுக்கும் தருவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? டீசல் விலையில மீதி இருக்கிற 3 ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சீங்களா? நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா? கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா?
இதெல்லாம் கேட்டுட்டா வந்து அவதூறாமா? இது வந்து அவதூறுகள் கிடையாது, நீங்க கொடுத்த வாக்குறுதிகள். ஒரு மக்களை கஷ்டப்பட்டு நீங்க இதை பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சு நீங்க கொடுத்த 505 வாக்குறுதிகளை மனசுல வச்சுட்டு தான் அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. அதையே உங்களால நிறைவேற்ற முடியல அப்படின்னு கேட்கறவங்கள அவதூறு வீசுறாங்கன்னு நீங்க சொல்றது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? அதுக்கப்புறம் நார்மலா ஒரு எதிர்கட்சி மேல ஒரு ஆளுங்கட்சி வைக்க போற ஒரு சின்ன சின்ன விமர்சனங்கள் தான். அதுல அவர் குறிப்பிட்டு வைக்கிறது என்னன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வந்து பிஜேபி கிட்ட போய் அடமானம் வச்சுட்டாரு. அண்ணாயிசத்தை பேச எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி வந்து இன்னைக்கு வந்து அமித்ஷா இசம் மோடி இசம் பேசிட்டு இருக்கு அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் விடுங்க. அடுத்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, காலில் விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி இப்ப எதுக்குன்னு கேக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. முழுசா நடந்த பிறகு முகத்தில் கட்சி இப்ப எதுக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நான் ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்க விரும்புறேன். கடந்த ஆண்டுகளாவே நீங்க போய் டெல்லியில கலந்துக்காத அந்த இந்தியா கூட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாடு நிறுத்தி வச்ச நிலுவை நிதிக்காக நான் போய் சேர்த்து கலந்துக்கிட்டேன் அப்படிங்கிறீங்க. அது யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சிக்கு உதவுற நிதியா இல்ல தமிழ்நாட்டுக்கே உதவாத நிதியான்னு யாருக்கு தெரியும்? அவங்கள சொல்றீங்க முழுசா நனைந்த பிறகு முக்காடு எடுத்துங்கிறீங்க. நீங்க மட்டும் என்ன, வெட்ட வெளிச்சமான பிறகு வெள்ளைக்குடை மட்டுமே இருக்கு.
எதிர்கட்சியா இருந்தா போங்க மோடின்னு பலூன் விடுறது, ஆளுங்கட்சியா இருந்தா வாங்க மோடின்னு கொடை பிடிச்சிக்கிட்டு கும்பிடு போடுறது. இது மட்டுமா? ஒரு ரைடுன்னு ஒண்ணு வந்துட்டா போதும், இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங், அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போறது, அங்க ஒரு சீக்கிரட் மீட்டிங் நடத்துறது. நல்லா நோட் பண்ணணும் மக்களே. அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே. அதேதான் அதேதான். Stalin uncle, what uncle is very wrong uncle.